Hi hello friends, welcome to my channel. Today நாம் ஒரு சூப்பரான snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதா போண்டாங்க. இது சட்டுன்னு ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நாம் ரெண்டு பவுல் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. அதே பவுலில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுனால bonda நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இதில் நாம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகாவையும் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே கொத்தமல்லி தலையையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி அதிகமாக போகிறதுனால bonda சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய தேவையில்லைங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா bonda ரொம்ப கடினமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மாதிரி மேலோட்டமாக பிசைங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா bonda போகிற அளவுக்கு பக்குவமான பதத்தில் இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக bonda போகிற கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஒரு வடை சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாகி நீங்கள் bonda போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து bonda போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் பொன்னிறமாக இருக்குங்க, ஆனால் உள்ளே bonda வெந்திருக்காது. ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உள்ளேயும் நல்லா மாவு வெந்து வருங்க. இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் போண்டாவை எடுத்துடலாங்க. பாருங்கள், ரொம்ப சுவையான மைதா bonda சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடல மாவு போண்டாலாம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ருப்போங்க. இந்த மைதா bonda ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.